வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஒரு விஷயம் செய்தியில பார்த்துருப்பீங்க, ஒரு மாணவிக்கு நடந்த ஒரு பெரிய ஒரு இழப்பை பார்த்துருப்பீங்க. அதை பத்தியெல்லாம் வந்து நம்ம வாயில வச்சு பேசக்கூட கூடாது அப்படிங்கிறது என்னுடைய மனதுல இருந்தாலும், சிறுமிதியா இருக்கட்டும், ஒரு ஒரு திருநங்கை கன்னியாகுமரியில அவங்களுக்கு நடந்த விஷயமா இருக்கட்டும், இப்போ இங்க நடக்கிற விஷயமா இருக்கட்டும், அது எப்படி ஒரு சாதாரண ஒரு ஏழை, ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்றது, அவங்களுக்கு இல்லாத சட்டங்கள் வந்து ஒண்ணுமே இல்லாம ரோட்ல ஒரு பைக்ல போவான், அவசரமா வேலைக்கு போவான், அவங்கிட்ட மட்டும் செயல்படுதுன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரியான ஒரு நான் கூசக்கூடிய சில விஷயங்கள் பெண் பிள்ளைங்களுக்கு நடக்கிறது தொடர்ச்சியா வந்துகிட்டே தான் இருக்கு. இது எப்படி மாறுபடும்? இதை ஏன் இப்ப இந்த நேரத்துல நான் சொல்லணும்னு நினைச்சேன் அப்படின்னா, அருள்வாக்குக்காக ஒரு 3 வருடம் திருமணம் முடிஞ்சு 3 வருடம் கழிச்சு ஒரு குழந்தை என்கிட்ட வந்தது, குழந்தை வரத்துக்காக. அப்போ வரும்போது ஒரு தொடர்ச்சியா ஒரு 3 பௌர்ணமிக்கு வந்து அம்மாவுக்கு புத்துல பால் ஊத்திட்டு என்னை வந்து பார்த்துட்டு இருந்தது. ஆனா பார்க்கும் போதெல்லாம் அது கேட்ட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அம்மா எனக்கு ஆண் குழந்தை தான் வேணும் அப்படின்னு கேட்டது. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, என்ன தங்கம், முதல் குழந்தை தானே, அது எதுவா இருந்தா என்ன, ஏன் அப்படி கேட்குற அப்படின்னு. இல்லம்மா எனக்கு ஆண் குழந்தை தான் வேணும், நீங்க என்ன பண்ண சொன்னாலும் நான் பண்றேன், என்ன பரிகாரம்னாலும் பண்றேன், தீ மிதிக்க கூட செய்யறேன், ஆனா எனக்கு பெண் குழந்தை வேண்டாம். அப்போ நான் இயல்பா பேசுற மாதிரி கேட்டேன். அப்போ உங்க வீட்டுல நிறைய பெண் குழந்தைங்க இருக்காங்களா உங்களுடைய கணவர் வீட்டு வழியில, அதனால ஆண் குழந்தை கேட்கறியா, இல்ல உங்க வீட்டுக்காரு ஆண் குழந்தை தான் வேணும்னு சொன்னாரா அப்படின்னு. இல்லம்மா அதெல்லாம் இல்லை, எங்க வீட்டுல எந்த குழந்தையா இருந்தாலும் ஏத்துக்குவாங்க, எனக்கு தான் ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு சொன்னது. எனக்கு கொஞ்சம் கோபம் கூட வந்துடுச்சு. ஏப்பா நீயே ஒரு பெண் குழந்தை தான், பெண்ணே பெண்ணை எதிர்க்கிற மாதிரி நீ இப்படி கேட்கலாமா, தப்பு இல்லையா, அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு நான் சொல்லும் போது, அவங்க வீட்டுல இருக்கிறவங்கள கொஞ்சம் வெளியில இருந்துட்டு அம்மாவை தனியா கொஞ்சம் பேசணும் அம்மா கூட அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. அப்போ கையை பிடிச்சிட்டு அவ்வளோ அழுக அழுகுது. ஏப்பா என்னாச்சு, ஏன் தங்க அலற என்ன அப்படின்னு சொல்லவும், இல்லம்மா நான் காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது பாடம் எடுத்து கொண்டிருந்த ஒரு ஆசிரியர், இதெல்லாம் வந்து நாடே அழிஞ்சு இந்த ஒரு யுகமே வேண்டாம், அந்த கலியுகமே வேண்டாம், மறுபடியும் ஒரு புராண யுகம் பிறக்கட்டும், நம்ம எல்லாம் அழிஞ்சிடுவோம், புதுசா ஒரு புராண யுகத்தை கடவுள் கொடுக்கட்டும் அப்படிங்கிற ஒரு மனதுதான் வருது. ஆங்காரம், கோபம் வருது, அவ்வளவு வருது. அந்த குழந்தை சொன்னது என்னன்னா, அந்த மாதிரி அந்த பாடம் எடுத்துட்டு இருந்த ஒரு நபர் விரும்புறேன், எனக்கு ஒன்ன பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை எவ்வளவு தூரம் யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் யூஸ் பண்ணிட்டு மாயமா மறைஞ்சு எங்க டிரான்ஸ்பர் வாங்கிட்டு போனாங்கன்னே தெரியாத அளவுக்கு போயிட்டாங்கம்மா.
அது வந்து எனக்கு மனதுல ரொம்ப ஒரு பாதிப்பை கொடுத்தது. அம்மா கிட்ட சொல்ல முடியல, அப்பா கிட்ட சொல்ல முடியல, கூட பிறந்த சகோதரர்கிட்ட யார்கிட்டையும் பகிர்ந்துக்க முடியல. அதோடு இன்னொருத்தரை திருமணம் பண்ணி நான் ஒவ்வொரு நொடியும் வந்து ரொம்ப வந்து ரொம்ப வேதனையோட நான் வாழ்ந்துட்டு இருக்கேம்மா, எனக்கு வேற வழி இல்லை. ஆனா எனக்கும் ஒரு பெண் குழந்தை அப்படின்னா அதை நான் என்னை என்ன மாதிரி ஒரு பாதுகாப்பா எங்க வீட்டுல மாதிரி யாரும் வளர்த்துருக்க முடியாது. என்னோட சகோதரர்கள் அவ்வளவு பாதுகாப்பா வளர்த்தும் கூட பாடம் நடத்தக்கூடிய இடத்துலயே எனக்கு நடந்தது. அப்போ நான் எந்த நம்பிக்கையில என் பெண் பிள்ளைய வளர்ப்பேன், எந்த நம்பிக்கையில நான் அதை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவேன் அப்படின்னு அது கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வியும் வந்து கண்ணுல எனக்கு கண்ணீர் தான் வந்தது, பதில் சொல்ல முடியல. நியாயமான கேள்விதானே. இப்ப எல்லாம் இருக்கக்கூடிய உலகத்துல நிறைய பேர் வீட்டுல பெண் குழந்தையே இல்லை, ஆண் குழந்தை மட்டும்தான். ஆண் குழந்தைகளுக்கு பெண் வந்து கிடைக்க மாட்டேங்குது திருமணத்துக்கு. அந்த ஒரு நிலைக்கு போய்கிட்டு இருக்கு. ஏன்னா பயப்படுறாங்க, பெண் குழந்தைகள்னாலே பயப்படுறாங்க. பிறந்து ஒரு 2 வயசுல இருந்து 2 வயசுக்கு போயிட்டேன், ஒரு பிறந்ததுல இருந்தே வந்து பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை. அது வளர்ந்து அது வயசாகி அது எவ்வளவு தூரம் ஆனாலும் ஏதோ ஒரு பாதிப்பு, ஏதோ ஒரு வகையில துன்பம். அதுவும் நம்ம மனிதர்களுக்குள்ளேயே இவ்வளவு ஒரு காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி அதுக்கு சட்டங்கள் வந்து சரியான முறையில இப்போ இந்த பல்கலைக்கழகத்துக்குள்ள பெண்ணு chennai மெயின்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகம், அவ்வளவு ஒரு பெரிய பல்கலைக்கழகத்துக்குள்ள அந்த பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அப்போ ஒரு அப்ராணி பிள்ளைங்க, கஷ்டப்படுற பிள்ளைங்க எல்லாம் எந்த பாதுகாப்புல அவங்க படிக்க போவாங்க? படிக்க போற இடத்துல வாத்தியார்ல இருந்து எல்லாமே சரியில்லை அப்படிங்கிறப்போ எந்த நம்பிக்கையில அவங்க பெண் குழந்தை ஆசையா பெத்துக்க போறாங்க சொல்லுங்க? எனக்கு அந்த பெண்ணோட ஞாபகம் வந்தது. இப்போ இல்லை, அந்த பெண்ணுக்கு உண்மையாவே கடவுளுடைய அனுகிரகத்தால ஆண் குழந்தை தான் பிறந்தது. ஏன்னா அது அவ்வளவு தூரம் சொன்னது, என்னால சாகுற முடிவு கூட எடுக்க முடியலமா, வீட்டுக்கு ஒரு பொண்ணு, என்னை அவ்வளவு செல்லமா வளர்த்தாங்க அப்படின்னு அது பேசின வார்த்தைகள் எல்லாம் எனக்கு இப்போ ஞாபகம் வந்தது. செய்தி பார்க்கும்போது, பேப்பர் பார்க்கும்போது எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. அதுதான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். பெண் பிள்ளைங்கள்ங்கிறது தெய்வத்தினுடைய சக்தி, சக்தியினுடைய பராசக்தியினுடைய துளிகள். அவங்களுக்கு நேரக்கூடிய ஒவ்வொரு கொடுமையும் அந்த கொடுமைகளுக்கு தகுந்த அழிவுகள்ங்கிறது நிச்சயம். ஏதோ ஒரு வகையில கண்டிப்பான ஒரு அழிவுகளை அந்த ஆதிசக்தி பராசக்தி எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்க மாட்டாங்க, அழிவுகளை கொடுத்துடுவாங்க. ஒரே நாள்ல எத்தனையோ நம்மளால ஜீர்ணிக்க முடியாத அழிவுகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு, இன்னும் நடக்க இருக்கு, இன்னும் எவ்வளவோ அழிவுகள் நடக்க இருக்கு. மனிதரா பார்த்து திருந்தணும் அக்கா, மனிதர் தான் திருந்தணும். ஒரு தாத்தா ஒரு அப்பான்னு பார்த்து கூட ஒரு பெண் குழந்தையை விட முடியல, நம்பிக்கை இல்லை. ஏன்னா அப்பான்ற ஸ்தானமே தவறுன விஷயங்களை பார்க்க முடியுது இந்த ஊடகத்துல. தாத்தா தானே அப்படின்னு சொல்லி விட்டா அதோட தாக்கங்கள் நிறைய இந்த ஊடகத்துல பார்க்க முடியுது, செய்தியில பார்க்க முடியுது. அப்போ எந்த நம்பிக்கையில அந்த குழந்தையை பெற்று வளர்த்து அதை ஆளாக்கி அதுக்கான ஒரு வாழ்க்கையை அந்த பெற்றோர்கள் தீர்மானிச்சு கொடுக்க முடியும்?
நிறைய விஷயங்கள் இந்த பெண்ணு வெளியில வந்து சொன்னது, அதுக்கு அவங்க தாயும் தகப்பனும் ஒத்துழைப்பு பண்ணியிருக்காங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம். அதை கூட வெளியில கொண்டு வர்றதுக்கு இந்த ஊடகங்கள் ஓடி ஓடி போகுது. அவங்க எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க, அந்த பொண்ணை வெளியில கொண்டு வர்றதுக்கு. அதனால அந்த பெண்ணு படுற அசிங்கங்களோ சங்கடங்களோ அவங்களுக்கு முக்கியம் இல்லை. அவங்களுக்கு தேவை நிறைய வியூஸ் போனா போதும், அதனால வருமானம் கிடைச்சா போதும். ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு வேதனையா இருந்தது. ரொம்ப பெரிய ஒரு மனபாரமா இருக்கு. srimathi வழக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க தாய் இன்னும் போராடிட்டு இருக்காங்க. அது என்ன ஒரு ஒரு சிசிடி அது எப்படி இல்லாம இருக்கும்? அவ்வளவு பெரிய ஸ்கூல், இப்போ இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய பல்கலைக்கழகம், இதுல எல்லாம் சிசிடிவி எப்படி இல்லாம இருக்கும் இல்லையா? சரி, இப்போ இந்த பெண்ணுல இந்த பல்கலைக்கழகத்துல அந்த பெண்ணு மோசம் பண்ண அந்த அந்த ஆளை பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச இடத்துல சாட்சிகள் கரெக்டா இருக்கு, அவன் தான் உறுதிப்படுத்தும் போது அவனை மக்கள் முன்னாடி விட்டு கொன்னுடணும். அப்படி ஒரு சட்டம் இருக்கணும். துண்டு துண்டா மக்களை விட்டே கொல்ல விடணும். அப்போ அடுத்து பயப்படுவாங்க. சட்டம் கடுமையாக்கப்படாத வரைக்குமே இந்த துன்பங்கள் பிள்ளைங்களுக்கு நடந்துகிட்டே தான் இருக்கும். பெண் பிள்ளைங்களுக்கு நடந்துகிட்டே தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் காலங்கள் இப்படியே இருந்ததுன்னா பெண் பிள்ளைகளே இல்லாத ஒரு யுகமா தான் இருக்கும். அதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா அது வாழ்க்கையான்னு கூட உங்களுக்கு எல்லாம் யோசிக்க தோணும். அந்த மாதிரி இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சிந்திக்கிறது யோசிக்கிறதுலாம் ஒன்னே ஒண்ணுதான். அப்பா படைச்ச ஈசா, இந்த உலகத்தை அழிச்சிடுதாங்க, அழிச்சிடியா, இந்த உலகத்தை அழிச்சிடுங்க. அழிச்சிட்டு ஒரு புராண யுகம், மனிதரை மனிதர் மதிச்சு மனிதாபிமானத்தோடு இறையருளோடு இறைப்பற்றோடு ஒரு புராண யுகத்தை கொடுங்க, அது போதும், இது வேணாம் அப்படிங்கிற ஒரு மன தாக்கத்துலதான் இந்த பதிவை உங்களோட பகிர்ந்துகிட்டேன். எல்லாமே மாறணும்னு எல்லாரும் நினைக்கிறது போல நானும் ஒவ்வொரு நொடியும் இந்த மனிதர்கள் மாறணும். தெய்வத்தினுடைய கோபத்தை தூண்டிக்கிட்டே போகக்கூடாது. தெய்வம் கோபப்பட்டா என்ன ஆகுங்கிறத நம்ம ஒவ்வொரு முறையும் பார்த்துட்டு இருக்கோம். அப்பவும் திருந்தாத ஜென்மங்கள் என்ன செய்ய முடியும்? இன்னும் அவங்களுடைய கோபம் இந்த மாதிரியான விஷயங்கள் வர வர அந்த கோபத்தினுடைய தாக்கத்தை கண்டிப்பா மனிதர்களாகிய நாம யாருமே தாங்கவே முடியாது. ரொம்பவும் மன வலியோடு இந்த பதிவை உங்களோட பகிர்ந்துகிட்டேன். நன்றி, வணக்கம்.